ஓகே, பியூபர்ட்டி வந்துட்டா நான் என் பொண்ணுக்கிட்டேருந்து அந்த டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும்னு. பட் என்கிட்ட பியூபர்ட்டிக்குன்னு தனி செஷனே இருக்குது. அதில் வந்து நான் ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிற ஒரு விஷயம், அப்பாக்கள் தான் நிறைய பார்ட்டிசிபென்ட்ஸ் வராங்க. ஏன்னா நான் என் பொண்ணுக்கு எஜுகேட் பண்ணணும், என் பொண்ணுக்கு அதை வந்து நான் சொல்லணும். ஓகே, அவங்க ஏன்னா இன்னுமே நம்ம சொசைட்டியில் வந்துட்டு ப்ளீடிங்கை பார்த்தா அவங்கள வந்து ஒரு மாதிரி ஒதுக்குறதும் அதில் கேலி கிண்டல்கள் பேசுறதும் நிறையாவே நடந்துட்டு இருக்கு. அப்போ ஸ்கூலில் பியூபர்ட்டி ஆயிட்டாங்க அப்படின்னா அந்த குழந்தை வந்துட்டு ஐயோ இது ஒரு தவறான ஒரு விஷயம்ன்ற மாதிரி இருந்தக்கூடாது, இது பாடியில் நடக்கிற ஒரு விஷயம், இது ஜென்ரலாக ஒரு விஷயம் தான், எல்லா பெண்களுக்கும் நடக்கும் அப்படின்றது அம்மா சொல்றதை விட ஒரு அப்பா சொல்லும் போது தான் அந்த இடத்துல அந்த குழந்தைக்கு இன்னும் கான்ஃபிடென்ட் வருது. ஓகே, முன்னாடியெல்லாம் வந்து அந்த அந்த பீரியட்ஸ் டைம்ல எல்லாம் போய் நம்ம வீட்டோட தான் இருப்போம் அந்த 3 நாள் தவிர்த்து. இப்போ எல்லாரும் எல்லா வேலைகளும் செய்யறாங்களே, எப்படி அந்த கான்ஃபிடன்ஸ் வருது? வீட்டில் இருக்கிற அப்பாவும் பேசணும் பண்ணணுன்ற மாதிரி தான். இன்கேஸ் இப்போ அப்பாக்கள் வந்து இந்த வீடியோஸ் யாராவது பார்க்குறாங்க, பியூபர்ட்டி வந்தால் நான் என் குழந்தையோட அப்படி அப்படி டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. ஏன்னா counseling ல வராங்க, இந்த குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் எனக்கு அப்பா பாசம் கிடைக்க மாட்டேங்குது, அப்பா என்கிட்ட முகம் கொடுத்து பேச மாட்டேங்கிறாங்க, பண்ண மாட்டேங்கிறாங்கன்றது நோ.